ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈரல் மிளகு கறி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஈரலை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், வெங்காயம், குழம்பு மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகு பொடி. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடாகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வாணலி சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஸ்டார்ட்.
இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கிடுங்க. கிண்டவா.
ஸ்டார்ட்.
இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச ஈரல் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும்.
மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் வச்சாச்சு. தண்ணி சேர்த்து வேக விடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வேக விடுங்க. உப்பு போட்டல. கொஞ்சம் ட்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி கொஞ்சமாக தூணும். மிளகு மிளகுத்தூள் தூவி இறக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை. சுவையான ஈரல் மிளகு கறி ரெடி. Thank you.